ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சிக ராசிக்கு இருக்கின்ற கிரக நிலை நிச்சயம் இது எல்லாமே நடக்கும். பொதுவாகவே உங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய கிரகங்களின் அமைப்பை பொறுத்த அளவுக்கு சனீஸ்வர பகவான் இருக்கிறது சுகஸ்தானத்தில். ஒரு வகையில் ராகு கேது, கேதுன்றது லாபஸ்தானத்திலும், ராகு வந்து ஒரு வகையில் வந்து பூர்வ புண்ணியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்துல அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு நிலை. நிச்சயமாக ஒரு வகையில் இந்த கிரக நிலை மற்ற கிரகங்களை பொறுத்த அளவுக்கு அவ்வளவு பலிதமான பலன்கள், கடுபலன்கள் கிடையாது. மற்றபடி இந்த கிரகங்களுடைய பலன்கள் வந்து கொஞ்சம் நெகட்டிவாக தான் இருக்குது. ஏன்னா குரு பகவான் இருக்கக்கூடியது ஆறாம் இடமானது மேஷ ராசியில் இருந்தாலும் கூட குரு பகவான் முழு சுபர். அதே மாதிரி குரு பகவான் இருந்து அங்கிருந்து பார்க்கக்கூடிய இடங்கள் சிறப்பான பலன் தருது. ஒரு வகையில் குடும்பம் சப்போர்ட்டாக இருக்கும். எவ்வளோதான் பிரச்சனை அடித்தாலும் அழுதாலும் கூட, கஷ்டங்களை கொடுத்தாலும் கூட குடும்பம் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். அதே மாதிரி பேச்சு சுத்தம், சொன்ன சொல் தவற மாட்டீங்க. நீங்கள் சில விஷயங்களை கஷ்டப்பட்டாலும் கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய ஒரு நபராக இருப்பீங்க. வருமானம் குறைவாக இருந்தாலும் கூட எல்லா விதத்திலும் எல்லாத்தையும் சமாளிக்கிறது. சுப விரயங்கள் சற்று இருக்கத்தான் செய்யும். நல்ல செலவுகள் அல்லது சிறு தூர பயணங்கள், விரயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் இயல்பு. ஒரு வகையில் தொழில் வியாபாரங்களில் பல பிரச்சனைகள் இருந்தாலும் கூட சரிங்களா, அது எல்லாத்தையுமே வந்து ஒரு வகையில் அட்ஜஸ்ட் பண்ணி அனுசரித்து போகக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக வந்து உண்டு. அதே மாதிரி எதிரிகள் அப்படின்றத பெருசாக நீங்கள் உருவாக்கிக்க மாட்டீங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லாரிடமும் கூட ஒரு அன்பான அன்பு பாராட்டுதல் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா, கொஞ்சம் ஒதுங்கி விட்டு கொடுத்து போவீங்க. அதிலலாம் உங்களை வந்து குறை சொல்லவே முடியாது. உங்கள் கோபம், வேகம், தைரியத்துக்கு நீங்கள் எவ்வளோ பொறுத்து போவீங்க, எவ்வளோ அனுசரித்து போவீங்க. சூழ்நிலையை நீங்களும் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப கொஞ்சம் அனுசரித்து போனாலும் கூட, என்னதான் நீங்கள் கொஞ்சம் பொறுத்துட்டு போனாலும் உங்கள் பொறுமையை சோதிக்கிற மாதிரியே சூழ்நிலை அமையறதுனால உங்களால் சில விஷயங்களை அனுசரித்து போக முடியாது. அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனோநிலைக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்பு மிக குறைவு. எவ்வளோதான் உங்கள் மனசை நீங்கள் திடப்படுத்திக்கிட்டாலும் சில விஷயங்களை நினச்சி கவலைப்படுறது, தனிமையில் ரொம்ப வருத்தப்படுறது, எவ்வளோ விஷயங்களில் ஏமாற்றங்களை ஏற்றுக்க முடியாத ஒரு சூழ்நிலை, கவலை சற்று மிகுதியாக இருக்கும். ஒரு வகையில் நிம்மதி என்பது மிக குறைவு. வண்டி வாகன சுகம் மிக குறைவு. வீடு வாசல் சொத்து சுகம், அதன் மூலம் பல பிரச்சனைகள், கஷ்டங்கள், நிம்மதியற்ற ஒரு நிலை, அல்லது தாயார் உடல் ஆரோக்கியத்தில் கோளாறுகள், இந்த மாதிரி பல பிரச்சனைகள். ஏன்னா இருக்கின்ற கிரக நிலையை பொறுத்த அளவுக்கு சிறப்பென்று சொல்லிவிட இயலாது. குரு பார்வை கிடைக்கும்போது ஒரு வகையில் உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளுக்கு எல்லாமே வந்து தீர்வு காண முடியும் அப்படின்னாலும் அது கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஐந்தாம் மாதத்துக்கு மேலே தான் நீங்கள் அதை எதிர்பார்க்க முடியும். அது வரலும் பல பிரச்சனைகளையும் தடைகளையும் குழப்பங்களையும். இதில் என்ன ஒரு சிக்கல் அப்படின்னா, விருச்சக ராசிக்கு பிரச்சனைகள்ன்றது ஒரு பெரிய அளவுக்கு கஷ்டங்களை கொடுத்தாலும் கூட அதை சமாளிக்கக்கூடிய அந்த தைரியமும் இருக்கும், அதை சமாளித்து செல்கிற அந்த பலமும் இருக்கும். ஆனால் எதுவுமே ஒரு அளவு தானே, அளவு மீறினால் அமிர்தம் கூட நஞ்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு பிரச்சனைக்கு நீங்கள் தீர்வு காணுவதற்குள்ள அடுத்தடுத்த பிரச்சனைகள் இருக்கும். நாலா மூலையில இருந்து பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு நிலை. ஒரு வகையில் பண கஷ்டம், அல்லது கொடுத்த வாக்கை காப்பாற்றுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இருக்கும், சிரமப்படுற மாதிரி இருக்கும், அல்லது உடல் ஒத்துழைப்பு சுறுசுறுப்பாக செயல்பட முடியாது, இல்லைன்னா ஏமாற்றங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருக்கும், நம்பிக்கை துரோகம், எதிர்ப்பு, எதிரிகள், மறைமுக எதிர்ப்பே உங்களுக்கு முழு முதல் பாதிப்பை தரும். உங்களுக்கு எதிரி அப்படின்னு ஒருத்தன் இருக்கான்னா அவன் மூலம் பெரிய பாதிப்பு என்பது கிடையாது. ஏன்னா எப்போவுமே அவங்ககிட்ட நீங்கள் அலர்ட்டாக இருப்பீங்க. ஆனால் கூட இருந்தவே உங்களுக்கு குழி பறிக்கக்கூடியவர்கள், நம்பிக்கை துரோகம் செய்பவர்கள், நீங்கள் முழுசாக உங்களை மலை மாதிரி நம்பியிருப்பீங்க. ஆனால் அவங்க தான் உங்களுக்கு முழு முதல் எதிரியாக இருந்திருப்பாங்க. அதனால் உங்களால் அதை ஹேண்டில் பண்ண முடியாது, அதை எதிர்கொள்ளக்கூடிய அந்த பலம் உங்ககிட்ட இருக்காது. எதிரி எதிரில் நின்னானா ஈஸியாக அவனை எதிர்கொள்ள முடியும். ஆனால் முதுகு பின்னாடி இருந்து குத்தக்கூடிய எதிரி அவ்வளோ ஈஸியாக உங்களால் எதிர்கொள்ள முடியாது. ஏன்னா உங்கள் ராசிநாதன் செவ்வாய் நேர் எதிர் நின்று எதிர்கொள்ளக்கூடியவர் தான். சரிங்களா? போர்க்களத்தில் நேராக எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் எதிராக நின்று எதிர்கொள்ள முடியும். ஆனால் மறைமுக எதிரை எதிர்கொள்ளக்கூடிய உக்தியை உங்களால் ஈஸியாக அணுக முடியாது. அந்த மாதிரியான ஒரு விஷயம்தான். அதனால் இயல்பாகவே இந்த விருச்சக ராசி மறைமுக எதிர்ப்புகளால் சிக்கலால் பல பிரச்சனைகளை எதிர்கொள்வாங்க. கடன் ஒரு வகையில் குறையிற மாதிரி ஒரு நிலை இருந்தாலும் ஒரு ரூபா சம்பாதிச்சு அந்த கடனை அடைச்சா புது கடன் வாங்குற மாதிரி இருக்கும். கடனுக்கு மேல் கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. வரவு மிஞ்சிய செலவு சில சிலருக்கு இருக்கும். ஒரு சிலர் நிறைவான செலவுகளை செய்வாங்க. தேவைக்குரிய செலவுகள், ஆடம்பர செலவுகள், அவர்களுடைய ஆசைகள் நிறைவேறுவது என்ற மாதிரி இருக்கும். தொழில் வியாபாரங்கள் மந்த நிலையிலே இருக்கும். பல தடைகள் இருக்கும், எதிர்ப்புகள் இருக்கும், போட்டிகள் இயல்பாக இருக்கக்கூடிய ஒன்று தான். அந்த மாதிரி விருச்சக ராசிக்கு மனதளவில் குழப்பமும் தெளிவற்ற நிலையும் நிச்சயமாக இருக்கும். அதனால் நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் அவருடைய மூன்றாம் பார்வையாக அவங்க ராசிக்கு ஆறாம் இடமான மேஷ ராசியை பார்க்குறாரு. ஒரு வகையில் அந்த இடத்துல குரு இருக்கிறதுனால அந்த இடத்தினுடைய பலன் உங்களுக்கு ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய அந்த பலத்தை தருவார். மறைமுக எதிர்ப்புகள் இருக்கும், கடன் சுமை சிறிதளவு இருந்துட்டு தான் இருக்கும், அலைச்சல்கள் இருக்கும், அல்லது விரயங்கள் இருக்கும். வேலையில் பணிச்சுமை சற்று மிகுதியாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ தான் வந்து கடினமாக உழைச்சாலும் ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் சும்மா இருக்கிறவன் பேர் வாங்கிட்டு போயிடுவான். உழைச்ச உங்களுக்கு அந்த பேர் கிடைக்காது. சரிங்களா? ஒரு வகையில் தொழில் வியாபாரத்தை பொறுத்த அளவுக்கு போட்டிகள், சில விஷயங்களில் போராமைகளே சற்று மிகுதியாக இருக்குங்க. நீங்கள் பெருசாக ஒன்றும் அங்கே அல்லலைனாலும் அலைச்சல் தரக்கூடிய ஒரு நிலையாக தான் இருக்கும். சரிங்களா? அதனால் முடிஞ்ச வரைக்கும் கூட விருச்சக ராசி சில விஷயங்களில் கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போகிறது நிச்சயமாக உங்கள்கிட்ட இருக்குது. இருந்தாலும் இன்னும் அதை நீங்கள் கூடுதலாக்கிக்கிட்டு உங்களுடைய வேலையில் நீங்கள் முழு கவனமாக முழு முயற்சியாக விடாது இலக்கை அடையும் வரை முயற்சி செய்கிறது சிறப்பு. அதனால் வந்து கேது வந்து பதினொன்று லாபஸ்தானத்தில் இருக்கார் இல்லைங்களா? அதனால் நிச்சயமாக வந்து உங்களுக்கு லாபம் என்பது இருந்தாலும் ஒரு நிறைவு கிடைக்காது. கேது எப்போவுமே ராகு கேதுவை பொறுத்த அளவுக்கு ஒரு சர்க்கஸ் கத்தி மாதிரி தான், இரு பக்கமும் பாயும், முன்னாடியும் குத்தும் பின்னாடியும் குத்தும். கேதுவை பொறுத்த அளவுக்கு ஆன்மீகம் தான். பொதுவாக ஒரு சில நிலைகளில் ஒரு நிறைவையும் கொடுக்காது, ஒரு சில நிலை ஒரு சில சூழ்நிலைகளில் குழப்பத்தையே அது ஏற்படுத்தும். ஏன்னா கேதுவை பொறுத்த அளவுக்கு ரெண்டு பக்கமுமே இருக்குங்க. கேதுவினுடைய ஆதிக்கம் ஒருத்தருக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஓவராக சாமியை கும்பிடுவார். சிலங்க வந்து அதே கேது ஆதிக்கம் இருக்கும், ஆனால் சாமியே இல்லைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த இரண்டு நிலையையும் அடையக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ராகு கேதுகளுக்கு இருக்கும். ஒரு நிலை என்பது கிடையாது, நிலையற்றது, இரு பக்கமும் பாயக்கூடிய கற்றியே இதுகள். புரியுதுங்களா? அப்படி பார்க்கும்போது லாபம் என்பது ஒரு நிறைவு தராமல் சிலருக்கு இருக்கலாம். சிலருக்கு ஒரு வகையில் இருக்கிறது குறைவாக இருந்தாலும் மனதளவில் அதை ஓகே அப்படின்ற அந்த மைண்ட் செட்டுக்கு சிலர் தள்ளப்படுவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு வகையில் ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வந்து ஆசைகளை சற்று மிகுதியாக கொடுப்பார். ஆசைப்பட வச்சு அதன் மூலம் நீங்கள் அவஸ்தைப்படுற ஒரு சூழ்நிலையை அவர் அமைச்சு தருவார். சில விஷயங்கள் வேணும்னு நினைப்பீங்க, அதை அடையிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டாகணும். அந்த கஷ்டமே உங்களுக்கு அலைச்சலை தரும். அதன் மூலம் ஏமாற்றத்தையும் அடைவீர்கள். சில பிரச்சனைகள் இந்த கிரகநிலைக்கு நிச்சயமாக இப்படி தான் இருக்கும் அப்படின்றதான் வந்து உண்மை. ஒரு வகையில் குரு பார்வை கிடைக்கும் காலத்தில் இந்த பிரச்சனைகளுக்கு எல்லாமே நிச்சயமாக வந்து நல்லது ஒரு தீர்வு கிடைக்கும், தீர்வு காண முடியும். அதனால் விருச்சக ராசிக்காரர்களை பொறுத்த அளவுக்கு இந்த காலகட்டம் இருக்கின்ற கிரகநிலையை பொறுத்த அளவுக்கு இந்த மாதிரியான பலன்கள் இருக்கும். மறைமுக எதிர்ப்பு, பணிச்சுமை, அலைச்சல், கடினமான உழைப்பு, ஒரு நிறைவற்ற நிலை, மனக்குழப்பம், தெளிவற்ற மனநிலை, எதிலுமே ஒரு ஏமாற்றம், அதுவும் கூட நம்பிக்கை துரோகம், கூட இருந்தவே வந்து குழி பறிக்கக்கூடியவர்கள், ஏமாற்றங்கள். எவ்வளோ பேருக்கு நீங்கள் உதவி செஞ்சாலும் கூட அந்த கடவுள் கூட நான் இவ்வளோ செய்கிறேன் எனக்கு நல்லது செய்யலைன்ற மாதிரி புலம்ப விடுவார். தனிமையில் அழுவது, வாழ்க்கையை வெறுப்பது, ஏமாற்றங்கள், நினச்சி கவலைப்படுறது, கடந்த கால நினைவுகள் மனதை ரணப்படுத்துவது, ரணங்கள் ஆறாத ஒரு சூழ்நிலை, நிம்மதியற்ற ஒரு நிலைன்னு ஏமாற்றங்கள் சற்று மிகுதியான ஒரு கிரக நிலையே இப்போ. அதாவது உடலளவில் உறுதி இல்லாமல் போகலாம் சிலருக்கு, உடல் ஒத்துழைப்பு இருக்காது, அதாவது சுறுசுறுப்பாக இருக்க மாட்டாங்க, உடம்பு ஒத்துழைக்கலைங்க, ரொம்ப டயர்டாக இருக்குது, உடம்பு சரியில்லைன்ற மாதிரி இருப்பாங்க. சிலர் எவ்வளோ தான் ஆக்டிவாக சுறுசுறுப்பாக பக்காவாக பர்ஃபெக்டாக இருந்தாலும் அவங்களுடைய செயல்பாடுகள் தடைப்படும். அவங்க சுறுசுறுப்பாக விடாது முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்தாலும் தடைகள், தாமதங்கள், கால விரயங்கள்னு சில விஷயங்கள் கொஞ்சம் தள்ளிட்டு போயிட்டு தான் இருக்கும். இதுதான் உண்மை, ஆணித்தரமான உண்மை. நிச்சயமாக நீங்கள் விருச்சிக ராசியாக இருந்தால் இந்த செயல்பாடுகள் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு பர்ஃபெக்டாக பொருந்தும். சரிங்களா? அதனால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இப்போது உள்ள கிரக நிலைக்கு இந்த மாதிரியான பலன்களே இயல்பாக இருக்கும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.